வணக்கம், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்குற விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலாக இப்போ சம்மர் சம்மரில் பார்த்தோன்னா ஹீட் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஒவ்வொரு வருடங்களுமே இந்த ஹீட்டோட அளவு வந்து வெப்பநிலை வந்து அதிகமாகிட்டே இருக்க ஒழிஞ்சு குறையவே மாட்டேங்குது. கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ ஒவ்வொரு வருடங்கள்லையும் மேக்ஸிமம் எந்த அளவுக்கு வந்து டெம்பரேச்சர் ரைஸ் ஆக முடியுமோ அந்த அளவுக்கு ரைஸ் ஆகிட்டு இருக்குது. Because நம்ம வந்து யாருமே அதிக அளவில் வந்து மரங்கள் நடுறதுல வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டுறதில்ல. ஸோ வந்து என்விரான்மெண்டல் நிறைய மாறி போயிடுச்சு. ஓகே, சரி, இந்த சம்மரில் வந்து மக்களுக்கு ஏற்படுற மிக பெரும் சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் என்னங்கிறத பற்றி பார்க்குறதுக்கான ஒரு அவேர்னஸ் வீடியோ இது. ஓகே, ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து இந்த சம்மர் டைமில் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும். ஏன் அப்படின்னா அதிகமான வெயில் வந்து நம்ம உடம்புல படும்போது அதே டெம்பரேச்சரில் நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா ஹீட் ஸ்ட்ரோக் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். What is heat stroke அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளோட உடம்புல வந்து நூற்றி நாலு டிகிரிக்கு மேலே வந்து டெம்பரேச்சர் ரைஸ் ஆயிடுச்சு, கண்டினியூஸாக டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிட்டே இருந்து நூற்றி நாலுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னாலே அது வந்து ஹீட் ஸ்ட்ரோக். ஸோ அந்த மாதிரி ஹீட் ஸ்ட்ரோக் வந்துருச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன தொந்தரவு பண்ணும் அப்படின்னா, தொடர்ந்து அவங்களுக்கு வந்து தலைவலி இருக்கும், வயிறு வந்து பெரட்டுற மாதிரியே இருக்கும், வாமிட் வர மாதிரி இருக்கும், ஒரு மாதிரியான மயக்கம் வரும், திடீர்னு ஒரு அன்கான்சியஸ் ஸ்டேஜுக்கு போயிடுவாங்க, ஹார்ட் ரேட் வந்து ரைஸ் ஆகிடும், அவங்களோட ஸ்கின்னோட கலர்லாம் பார்த்தீங்கன்னா சேஞ்ச் ஆகிடும். நார்மலான ஸ்கின் டோன் கலர் அவங்களுக்கு இருக்காது, ஒன்று ரெட் கலராக மாற ஆரம்பிச்சிடும். சம்திங் அவங்களோட ஸ்கின் கலர்லேருந்து டோட்டலாக சேஞ்ச் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து ஹீட் ஸ்ட்ரோக்குக்கான ஒரு மெயின் சிம்டம்ஸாக நம்ம சொல்லலாம். ஓகே, இந்த மாதிரி வந்துருச்சு, நம்ம இமீடியட்டாக என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல வந்து நம்ம வந்து அவங்களுக்கு வந்துட்டு ஃப்ரீயாக அவங்களுக்கு வந்து ஏர் சர்க்குலேஷன்ஸ் கொடுக்கணும். ப்ளஸ் வந்து அவங்கள வந்து வாட்டரை வந்து ஸ்ப்ரே பண்ணி விடணும் அவங்க உடம்புல. ப்ளஸ் வந்து ஐஸ் பேக்கை வந்து.